நான் ஜி கிருஷ்ணாராவ், துர்காதேவி உபாசகர். இன்னைக்கு என்ன சொல்ல போறேன்னா, அடுத்தவர்களை எதிர்பார்த்து வாழக்கூடாது. நாம அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணக்கூடாது. அதாவது சொல்றேன் பேச்சுக்கு, இப்போ எனக்கு வயதாகிவிட்டது, இருந்தாலும் நான் உழைத்து வாழ வேண்டும். அடுத்தவர்களை நம்பி வாழக்கூடாது. காரணம், அவர்களை செய்யலாம், இருந்தாலும் என்னையா இது, சில நேரத்திலே சலிப்பு வந்துவிடும். அதே போல நாம யங்கேஜ் ஒரு thirty five forty forty five இருந்தாலும் நாம் உழைக்க வேண்டும். உழைத்து வாழ்ந்தால் அதனுடைய பலனே வேறு. ஆம், சரி, அடுத்தவர்களை நம்பாமல் அடுத்தவர்களை டிபெண்ட் செய்யாமல் வாழ வேண்டும் என்றால் உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் அருமையாக இருக்க வேண்டும். அவன்தான் கௌரவத்தை காப்பாற்றுபவன். லக்னத்திலே இருந்தாலும், லக்னத்திற்கு மூன்றிலே இருந்தாலும் அந்த சந்திரனை லக்னாதிபதி கூடியிருந்தால், சந்திரனை குரு பார்த்தாலும் அவர்கள் கௌரவமாக இருப்பார்கள், டிபெண்ட் செய்ய மாட்டார்கள். ஆம், அந்த சந்திரன் பொதுவாக லக்னத்திற்கு நான்கிலே, ஐந்திலே, ஏழிலே, ஒம்போதிலே, பத்திலே, பதினொன்றிலே இருந்தால் நிச்சயமாக அடுத்தவர்கள் கை பார்த்து வாழ மாட்டார்கள், டிபெண்ட் செய்ய மாட்டார்கள். ஆனால் அதே சந்திரன் நீச்சமடைந்து விட்டால் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள், அடுத்தவர்களை நம்பித்தான் வாழுவார்கள். தான் வாழ வேண்டும் என்ற எண்ணம் வராது. அவர்கள் தப்பு அல்ல, சந்திரன் மனோகாரகன், அப்படி அவர்களுடைய மனதை மாற்றுகிறான். சந்திரன் நீச்சமாக கூடாது. சரி, அது மட்டுமல்ல, லகினத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் சந்திரனோடு சேர்ந்தாலும் அடுத்தவர்களை டிபெண்ட் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். அதே நேரத்திலே லகினத்திற்கு பத்திலே சப்போஸ் சந்திரன் இருந்தால் நன்றாக உழைப்பார்கள். அந்த சந்திரனை குரு பார்த்தால் கஜகேசரி யோகம், அவர்கள் யாரையும் எதிர்பார்க்காமல் உழைத்து வருவார்கள். ஒன்பதிலே ஐந்திலே இருந்து குரு பார்த்தால் கடைசி வரைக்கும் அவர்கள் அமக்கலமாக கௌரவமாக வாழ்வார்கள். சந்திரன் குருவும் சேர்ந்திருந்தால் கஜகேசரி யோகம், முரட்டுத்தனமாக என்னதான் உடல்நிலை சரியில்லை என்றாலும் உழைத்து கொண்டுதான் இருப்பார்கள், கவலைப்பட மாட்டார்கள்.
சந்திரனை குரு நேருக்கு நேர் பார்த்தாலும் பெருத்த கௌரவம் பார்ப்பார்கள். ஆம், ஆகவே அடுத்தவர்களை நாம் எதிர்பார்க்காமல் டிபெண்ட் செய்யாமல் வாழ வேண்டும் என்றால் நம்முடைய ஜாதகத்திலே சந்திரன் பிரமாதமாக இருக்க வேண்டும். ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்து சனி பார்வை செவ்வாய் பார்வை பெற்றுவிட்டால் மற்றவர்களை டிபெண்ட் செய்துதான் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.